Hi.
Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு தான் கல்யாணம்.
கல்யாணம் மண்டே.
ஆமாம், கிளம்பியாச்சு எல்லாரும்.
எல்லாரும் ஆல்ரெடி போயாச்சு. நான் எல்லாரையும் கொஞ்சம் விட்டுட்டு திரும்ப மேடமையும் தம்பியும் கூப்பிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன்.
போய் ஆமாம், அவன் வந்து தூங்கிட்டான், லேட்டாக தான் இருந்துச்சான். அதனால் அவனை காரில் போக சொல்லியாச்சு.
ஆமாம்,
நாங்கள் அடுத்து பைக்கில் போகிறோம்.
நாங்கள் இப்போ பைக்கில் போக போகிறோம்.
டைம் ஆயிடுச்சு.
வாங்க, போகிற வழியில உங்களுக்கு ஒரு இடம் காமிக்க, அன்னைக்கு காமிக்கன்னு சொன்னோம். கங்கை கொண்ட சோழபுரம்.
ஆமாம், அது கொஞ்சம் பார்த்துட்டு
போகிற வழி தான். போயிட்டு நம்ம கல்யாணத்தை முடிச்சுட்டு வரும்போது பார்ப்போம்.
அவன் ட்ரெஸ்ஸு, எங்களோட ட்ரெஸ்ஸு
இங்கே பாருங்க எங்களோட ட்ரெஸ்ஸு. யாத்துக்கு இங்கே பாரு,
இங்கே வேறு, இங்கே வேறு.
ஹாய் சொல்லு,
இங்கே வாங்க, வாங்க, ஹாய் சொல்லு. இது வா, இது வா, இது வா. சரி,
ஹாய் சொல்லு,
ஹாய் சொல்லு. ஹாய்
ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுமா.
அதுதான் ஹாய் சொல்ல மாட்டாங்க.
கிளம்பியாச்சு சார். வேட்டி சட்டை கட்டு எவ்வளோ பந்தாவாக கிளம்பி போய்கிட்டு இருக்காரு. இது கெட்டதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு. இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கோ.
இது இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர்.
ஆமாம், இப்போவே ஒரு 5 தடவையாக அவுத்து போட்டான். சரி, அங்கே போயிட்டு பார்க்கலாம். இங்கே தஞ்சை பெரிய கோவில் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் அங்கே இருக்கும். இது வந்து எங்கே இருக்குன்னா கும்பகோணத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் கோவில்.
கங்கை கொண்ட சோழபுரம்.
அப்படியே சேம் அதே மாதிரி தான் இருக்கும்.
அது ராஜராஜ சோழனா
ஆமாம், அண்ணன் தம்பின்னு நினைக்கிறேன்.
அப்பா பையன்
அப்பா பையனோ அண்ணன் தம்பியோ என்னன்னு சரியாக தெரியல.
ஒரு
தெரியல, இங்கே நல்லா இருக்கும் நாங்கள். சரி, marriage முடிச்சுட்டு வரும்போது பார்ப்போம். டைம் இருந்துன்னா வருவோம். போன டைம் வரணும்னு நினச்சோம், வர முடியல. இப்போ டைம் இருந்துன்னா கண்டிப்பாக வந்துடுவோம். இன்னும் உள்ள தள்ளி போனோண்ணே.
ஆமாம்,
அந்த தெரியுதா கோவில்?
நம்ம போன டைம் அங்கே வரையும் வந்தோண்ணே.
அது வந்தாச்சு வந்தாச்சு. என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்தோம்ல, அதே கோவில் தான், குருவாலப்பர் கோவில். வந்தாச்சு.
லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்துட்டான்ல தம்பி. ம் ஆ.
கார்ல போறோம், வரியா? கார்ல போவோம்.
உட்காரு போ.
தள்ளுங்க, நீங்க போங்க.
தனி இலை வேணுமா?
இங்கே பாட்டு போட்டுட்ருந்தாங்க, அதனால தான் நான் இப்போ வாய்ஸ் கொடுக்கேன். காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சதுனால சரி ஃபஸ்ட்டு போய் சாப்பிட்டு வந்துடுவோம், தம்பிக்கு சாப்பாடு கொடுத்துட்டோன்னா அடுத்து ஒன்றும் சேட்டை பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டு மேலே போய் சாப்பிட்டு வந்தாச்சு. காலையில் எழுந்திரிச்சி பாலும் குடிக்கலையா, அதனால் சரி போய் இட்லி ஊட்டிடுவோன்ட்டு மேலே போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்தோம். கீழே வந்து அவன் என்ன பண்ணுறான்னா, அவன் காருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்பாவை கூப்பிட்டுட்டே இருந்தான். அப்புறம் அந்த ரெண்டு சைடு டிவியில் வந்து ஒரு சைடில் வந்து அவங்க ஃபோட்டோஷூட் அப்போ எடுத்த வீடியோஸ்லாம் போட்டுட்ருந்தாங்க. இன்னொரு டிவியில் வந்து அந்த ஸ்டேஜில் நடக்க லைவாக போட்டுட்ருந்தாங்க. அதை கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். க்ரௌடு கூட்டம் வந்துகிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் தம்பி தான் சமாளிக்கவே முடியல, ரொம்ப சேட்டை பண்ணிட்டான். காரில் போகணும் போகணுன்ட்டு அடம் பிடிச்சிட்டே இருந்தான். அதனால் அவங்க அப்பா அங்கே இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இங்கேயும் தூக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் சேரில் கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு இருந்தான்.
அவங்க அம்மா வர்றா.
இப்போ 3 மணிக்கு கிளம்பிடுவோம் சென்னையிலேருந்து.
அப்படியா?
ஒரு வழியாக ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சுது.
ஊருக்கு கிளம்பிட்டோம்.
ஊருக்கு கிளம்பிட்டோம்.
இந்த உரிமைன்னு
மீன் சுற்றியில் இருக்கோம். நான் கும்பகோணம் போய் நைட்டு நம்மளுக்கு ட்ரெயின் 8 மணிக்கு. எல்லாம் ஃபங்க்ஷனில் பிஸியாக இருக்கனால யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நம்ம பஸ்ஸில் போயிடலாம். அங்கேருந்து ஏன்னா கும்பகோணம் ஒரு 30 கிலோமீட்டருக்கு மேலே வரும். அதனால் பஸ்ஸில் போயிடும் அப்படின்னு பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு.
பஸ்ஸுக்காக வெயிட்டிங்.
வெயிட்டிங். பஸ் தான் வந்த மாதிரி தெரில.
8 மணிக்கு ட்ரெயின்.
ம்.
8 மணிக்கு ட்ரெயின். கும்பகோணம் போய் அங்கேருந்து போகணும்.
ஆமாம், எப்படி இங்கேருந்து ஒரு 1 ஹவர் travel ஆயிரும்.
ஆமாம், நல்லா ஒரு தூக்கம் தூங்கியாச்சு.
நல்லா.
நல்லா இல்லை, கம்மியாக தான். இவன் எங்கே தூங்க விடுதான்.
ஆமாம், ரொம்ப சேட்டை பண்ணா வர வர சமாளிக்க முடியல. இங்கே பாருங்க, இங்கே பாரு. டேய், சேட்டை ரொம்ப பயங்கர சேட்டை பண்ணுது.
அதான் வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், வெயிட்டிங். பஸ்ஸு வரும், பார்ப்போம். சரி, ஓகே.
அப்போ
பஸ்ஸு வந்து ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் பஸ்ஸே வந்துருச்சு. பஸ்ஸு வந்து கொஞ்ச ஏறின கொஞ்ச நேரத்துலேயே தம்பி தூங்கிட்டான். தூக்கம் இல்லாமல் தான் ஒரே அழுகை. 2 நாளாக சரியாக தூக்கமே இல்லையா, அதனால தான் அது வேறு ரொம்ப அழுதுட்டு இருந்தான். அப்புறம் ஏறினோடனேயே தூங்கிட்டான். பஸ்ஸும் கொஞ்சம் க்ரௌடாக தான் இருந்தது. அப்புறம் இது வந்து அணைக்கரையா ஏதோ அணைக்கரை டேம் என்னமோ சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. ரொம்ப தூரம் போணுச்சு. சூப்பராக இருந்துச்சு தண்ணி எல்லாமே.
அதான் அதை அப்படியே பார்த்துட்டே வந்தோம். தம்பியும் நல்லா ஸ்டேஷன் வர்ற வரைக்கும் அவன் பாட்டுக்கு தூங்கிட்டே வந்துட்டான். நல்ல வேளை எங்களுக்கு சீட்டு கிடச்சிட்டு அதனால் அதில் உட்காந்தாச்சு.
கும்பகோணம் ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு.
Station, railway station D, police ஸ்டேஷனில்.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. இன்னும் கால் மணி நேரம் முன்னாடியே வந்தாச்சு.
நம்ம எதிர்பார்த்தது அது போய் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டிய இருக்குமான்னு நினச்சோம்.
ஆமாம், பஸ்ஸு
பஸ்ஸு செம ஸ்பீடு. அரை மணி நேரத்தில் வர வேண்டியது 1 மணி நேரம் வந்திருக்கு.
ரொம்ப ஸ்லோ.
ஆமாம், கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க.
ஒரு வழியாக எப்படியோ கொண்டு வந்து விட்டுட்டாரு.
அங்கேருந்து இறங்கி கொஞ்சம் நடந்து வரோம். நடந்து வந்து உட்காந்துருக்கோம். அவ்வளோதான். கும்பகோணத்துக்கு பாய் பாய். போன டைமாக வந்து கடைக்கு அது இதுன்னு போனோம். இந்த டைம் அங்கேயே கரெக்டாக இங்கேயே சரியாக போச்சு எல்லாம்.
இந்த டைம் எங்கேயுமே போக முடியல. இந்த டைம் அவன் ரொம்ப தம்பி ரொம்ப சேட்டை பண்ணிட்டான்.
ஆமாம், படாத பாடு படுத்திட்டான்.
போன டைம் சமத்தா இருக்கான்னு சொன்னதுக்கு இந்த டைம் ரொம்ப சேட்டை பண்ணிட்டான்.
எல்லாருமே சொல்லிட்டாங்க சேட்டைக்கார பையனா அப்படின்னு. கார் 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 பார்த்ததுலேருந்து ஒரே கார் கார் காருன்னு தான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
காரு தான், மற்றபடி எதுவும் இல்லை.
காரில் போகணும் போகணும் போகணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தான்.
காரில் போகணும், காரில் போகணும் தான் ஒரே அழுகை.
அவன் முன்னாடி அவன் வயிற்றுல இருக்கும்போதே நான் அவனுக்கு கார் ஏன் அவ்வளோ இதுன்னு என்னன்னு தெரில. அவன் வயிற்றுல இருக்கும்போதே சரி அவன் பிறக்கக்குள்ளே கார் வாங்கிடணும் அப்படிங்கிறது தான் பிளானு. அப்புறம் சரி நம்ம வேலைக்கு போகிறது வர்றது தானே வேலையாக இருக்குது, கார் வாங்கி எதுக்கு, சும்மா அது நின்றுட்டுருக்கோம், அதுக்கு வருஷம் வருஷம் இன்சூரன்ஸ் கட்டணும், டேக்ஸ் கட்டணும், அது எதுக்கு அப்படின்னா அதில் கொண்டு போய் அவ்வளோ அமௌண்ட்டு போட வேண்டாம் அப்படின்னு கார் வாங்க வேண்டாம்னு இருந்தோம். ஆனால் ஒவ்வொரு டைமும் ஊருக்கு போகும்போது எப்போ பார்த்தாலும் கார் கார் காருங்க. இப்போ இன்னைக்கு இவன் கார் காருன்னு கேட்கும்போது கார் வாங்கியே ஆகணும், என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு இருக்கும். நாளைக்கு ஊருக்கு போன பிறகு எதுக்கு கார் நம்மளுக்கு வேஸ்ட்டாக தானே நிற்கும் அப்படின்னு, என்னைக்காவது தான் எடுப்போம், கார் இருந்ததுன்னா அதுக்காகவே எங்கேயாவது வெளியே போகணுன்னு தோணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி இருக்கும்.
வேஸ்ட்டாக தானே நிற்கும். ஆமாம்.
சரி பார்ப்போம், ஆண்டவன் விதிச்ச விதி, கார் வாங்கணும்னா வாங்கி தான் ஆகணும், இல்லைன்னா இல்லை,
ம்.
பார்ப்போம்.
அப்பா மாதிரி தானே பிள்ளை. அப்பாவும் ஒரே கார் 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 பைத்தியம். அது மாதிரி பையனும் காரு.
ம்
எப்படியோ கூட்டு வந்திருக்கு. அங்கே இருக்க காரில் கார் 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 தான்.
ம் அண்ணன் காரில் இருந்துட்டு வரவே மாட்டேன்ட்டான்.
வரவே மாட்டேன்னா எப்படியோ.
யார் டிரைவர் வந்து கூப்பிட்டு போகிறாப்புல அவன் பாட்டுக்கு போகிறான்.
நாங்கள் வேண்டாம், கார் இருந்தாலே போதும்.
கார் இருந்தாலே போதும் அப்படின்ட்டு காரில் ஏறி போயிடுது.
ஆமாம், சரி பார்ப்போம். அவன் கார் வாங்கிட்டு இருந்தா வாங்கிடுவோம்.
கண்டிப்பாக வாங்குவோம்.
சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு.
ம்
கடை டைம் இருந்துச்சு, அதான் வாங்கிட்டு வந்தாச்சு.
ட்ரெயினில் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம்.
ட்ரெயினில் போய் தான் சாப்பிட்ணும். நைட்டு என்ன பாடுபடுத்த போகிறானோ தெரியல.
அப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சிருக்கான். இந்த நைட் தூங்க லேட்டாகும்.
ஹாய். வீடியோ பார்க்குறவங்க யாராவது கும்பகோணத்தில் இருந்தால் comment இல் ஹாய் சொல்லுங்கள். ட்ரெயின் வந்துருச்சு. 8:15க்கு வரும்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ 9 மணி ஆக போகுது. அப்போ தான் ட்ரெயினே வந்திருக்கு. ட்ரெயின் ஏறியாச்சு, கிளம்பிட்டோம். சரி சாப்பிட்ருவோன்ட்டு, டைம் ஆயிடுச்சுல சாப்பிட்ருவோன்ட்டு தம்பிக்கு தோசை, அந்த பார்சல் உள்ள இது புரோட்டா.
திருநெல்வேலி வந்தாச்சு. ஒரு வழியாக திருநெல்வேலி வந்துட்டோம்.
தூக்கத்தோடு இறங்கியிருக்கு.
ஆமாம், கரெக்டாக இப்போ மணி 4 மணி. இப்போ அடுத்து பஸ்ஸு பிடிச்சிட்டு சரி வெளியே போய் பார்ப்போம்.
ஆமாம்.
அங்கேருந்து நடந்து வந்தாச்சு. இப்போ பஸ் ஸ்டாண்ட் போய்கிட்டு இருக்கோம். குட் மார்னிங் சொல்லு எல்லாத்துக்கும். குட் மார்னிங் சொல்லுமா. இங்கே பேரு யாத்வி. Good morning. அப்புறம் அவ்வளோதாங்க, ஒரு 5:30 மணி இருக்கும், வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். பாய்.